லேர்ன் பண்ணிக்கோங்க sister please. Love you my ah favourite கப்புலா. Korean heart எப்படி கொடுக்கறது?
உங்க இன்ஸ்டாகிராம் ஐடி கேட்குறாங்க பாரு.
யாரு?
அவங்க லவ்லி ஸ்டார்ஸ்.
சொல்லிட்டேனே, Punnagai Payanam.
Korean
Korean heart எப்படிப்பா கொடுக்கணும் உங்களுக்கு தெரியுமா?
கொரியன் ஹார்ட்டா இதானே?
இதுவா இதுவாம்மா?
ஆஹாஹா, இது பாரு இப்படிமா. ஆ நவரு அப்டேட்லேயே இல்லை. இது பாருங்க.
இப்படியா?
ஆமா, இப்படி வச்சுங்க, ஒன்றும் இல்லை.
இப்படியா?
இது பாருங்க, இப்படி ஆஃப், இந்த ஆஃப்.
அவங்க நம்மள கொடுக்க சொல்றாங்க வருஷமா நம்ம ரெண்டு பேரையும் கொடுக்கலாமா?
ஆ ஆ ஆ Okay okay. நீ இப்படி வை, நான் அப்படி வைக்கிறேன். பாதி பாதி. இந்த வை, இந்த பாதி.
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, இது பண்ணலாம். ஆ வைங்க.
இந்த வேற அப்படி இல்லை, இந்த இந்த விரல வை, இப்படி வை, அகலமா வை, இவ்வளோ அகலம் வை.
ஆ ஆ
ஆ கீழே வை, இந்த இந்த விரல, இந்த விரல கீழே வை, இப்படி வை.
ம் ம்
ஆ
ஆ ஆ இது இது வேணாவா? இது வேணாம் அம்மா.
இது வேணாம், அது வேணாம்.
கொரியன் ஹார்ட் குத்துட்டோமா?
ஆ
வருஷமா எடுத்துக்கம்மா, நல்லா இருக்காமா?
இப்படி வை.
அப்படியா?
ஆ எப்படி இருக்கு பாரு.
ஆ இந்தாம்மா, அப்படியே கிட்ட வாங்க. இந்தாம்மா எடுத்துக்கம்மா, பிடிச்சிக்கோ. கொரியன் ஹார்ட்டு. அழகான நட்சத்திரங்கள். உங்க இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்லுங்க. புன்னகை பயணம்.
புன்னகை பயணம் தான் அதுவும்.
புன்னகை பயணம் தான். நீங்க டைப் பண்ணாலே உள்ள வந்துடும். புன்னகை பயணம் போட்டிங்கனாலே இன்ஸ்டாகிராம் ஐடி வந்துடும். சூப்பரு.
இல்லைன்னா குமார் இனியன் வருஷம்.
இல்லைன்னா குமார் இனியன் அந்த ஐடியில் போங்க, இன்ஸ்டா ஐடி. சரி ஓகே, இங்கே வந்துடலாம். அப்படியே இங்கே வந்துடலாம். வேலைகள் பாத்திரம் தேய்க்கணும். ஸோ அதனால் இங்கே வந்தாச்சு. பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டே நம்ம பேசலாம். கீரை ரெடி ஆயிடுச்சு. சாதம் ரெடி ஆகிறதுக்குள்ள பாத்திரம் தேய்ச்சிடலாம். கேரட்டு கீரை மட்டும் தாளிக்கணும், அவ்வளோதான். கூட போட்டுக்கலாம்.
கீரையா?
ம்
சார்ஜ் கம்மியாக இருக்கு, சார்ஜ் போட்டுமா?
எது
இந்த சொல்லு. அது
அப்படியே வச்சுட்டு போடுறீங்களா?
ஆ ஓகே.
அப்படியே வைங்க, அது கட் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு போட்டுருங்க.
ஆ ம் சரி.
என்னோட வீடு சோழிங்கநல்லூரா? சோழிங்கநல்லூர்ல இருக்குக்கா. பொண்ணு கோயம்புத்தூர் சைடாக்கா. மதன் பாலாஜி, சோழிங்கநல்லூரா நீங்க? உங்களுக்கு படூர்லாம் தெரியுமா? அம்மா வீடு படூர் தான்.
ம்
என்னோட அம்மா வீடு படூர் தான். பொண்ணு பொண்ணு கோயம்புத்தூரா?
கடைசியில் கிட்ட தான் இருக்கீங்க, சோழிங்கநல்லூர்.
சூப்பரு. மேரேஜ் வந்து வேளச்சேரியில வைக்கிறீங்க. எங்க வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா மண்டபத்துல தான் வைப்பாங்க சொல்லிட்டாங்க இவங்க.
உண்மையா மண்டபத்துல தான்.
அழகான நட்சத்திரங்கள். நான் இன்ஸ்டாகிராம் ஐடி டூ டேஸ் தான் ஆகுது கிரியேட் பண்ணி. த்ரீ டேஸ் ஆனாதான் மெசேஜ் பண்ண முடியுமா? ஓகே ஓகே, வெரிஃபிகேஷன்ல இருக்கு my Instagram I D. Okay okay sister, நீங்க த்ரீ டேஸ் கழிச்சு நீங்க வந்து மெசேஜ் பண்ணுங்க. மதன் பாலாஜி தெரியுமாக்கா? படூர் தெரியுமா உங்களுக்கு? அதுதாங்க அம்மா ஊரு.
இந்த மாசம் மயான கொள்ள திருவிழா கூட வரும். வருஷமா கரெக்ட் அண்ணா. பட் இந்த இதை விட சிம்பிளா ஒன் ஹேண்டில் காமிக்கலாம் சிஸ்டரு.
என்னது?
அதான் ஹார்ட்டுப்பா, ஹார்ட்டு.
ஆ ஆ ஒன் ஹேண்டில் காமிக்கிறதோ நாங்கள் ரெண்டு பேரும் காமிச்சோம்ல.
ஆ.
இந்த இது இப்படி வரணும்.
ம்
வந்துச்சுன்னா எப்படி இருக்கு? ஆ,
ம் ம் ம்
இப்படி வச்சுக்கோ. ஆ, இப்படி வச்சு இப்படி காமி. அந்த க கரெக்டாக கேலா கிளியராக காமிக்கணும்.
இந்தாம்மா ஹார்ட் இந்தாம்மா. இங்கே பாருங்க.
இதெல்லாம் வந்து இப்படி பண்ணக்கூடாது.
ம்
இப்படி வை, இப்படி வை, இப்படி, ஆ இப்படி வை, நல்லா மடக்கு.
ம் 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 ஹார்ட்டுமா, ஹார்ட்டு.
சரி, இதுனா முட்டை வந்துச்சா?
சாப்பாடுப்பா. நீங்க என்ன பண்றீங்க இப்ப?
நான் ஒன்றும் பண்ணல. Thanks, I am happy. அழகான நட்சத்திரங்கள். ஓகே, உங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடியில் நான் மெசேஜ் பண்ணுறேன்.
ஓகேங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி தான். Okay okay okay.
Sister, நான் சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு சிஸ்டர்.
Tamilselvi sister, நான் சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு சிஸ்டர். ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
சிறப்பு.
மஞ்சுளாதேவி சிஸ்டர், லதாமா கொஞ்சம் பிரேக்குமா. ஓகே ஓகே சிஸ்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லை சிஸ்டர். சமையல்லாம் முடிச்சிட்டிங்களா? சமையல்லாம் முடிச்சிட்டிங்களா? அழகான நட்சத்திரம்.